ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் நிமித்தங்கள், சகுனங்கள், கனவுகள் என்ற மூன்று தலைப்பிலும் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று மழையும் மழை பற்றிய பழமொழிகள் சார்ந்த தகவலும் என்ற வரிசையில், அந்த காலத்தில் விவசாயிகளாக இருந்தவர்கள் இயற்கையோடும் பிரபஞ்சத்தோடும் நன்கு கலந்து உணர்ந்து உறவாடி வாழ்ந்து முடித்தவர்கள். அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் காலப்போக்கில் பழமொழிகளாக மாறியது. அந்த பழமொழிகள் நிறைய நேரத்தில் நடைமுறையில் ஒத்துப்போயிருக்கிறது. அப்படி அந்த காலத்தில் சொல்லப்பட்ட மழை சார்ந்த பழமொழிகள் சார்ந்த தகவலை இந்த பதிவில் பார்ப்போம், வாருங்கள். ஒவ்வொரு மாதத்திலேயும் எவ்வாறு மழை இருக்கும் என்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பதிவு வலியுறுத்துகிறது. ஆனி ஆறில் இடி இடித்தால் 6 மாதத்திற்கு மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். பாருங்கள் நண்பர்களே, ஆனி மாதம் 6ஆம் தேதி இடி இடித்தால், அதாவது மிதுனத்தில் சூரியன் இருக்கும் பொழுது, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கும் பொழுது இடி இடிக்கும் பட்சத்தில் அது காற்று ராசியில் அமைந்த காரணத்தினால் அடுத்த 6 மாதத்திற்கு மழை இல்லை என்று சொல்லியிருப்பார்களோ என்று யோசிக்க தோன்றுகிறது. ஆவணி ஆறில் மழை இடி இடித்தால் நல்ல மழை பெய்யும் என்று சொல்லியுள்ளார்கள். கோடை இடியும் மாறி மின்னலும் மழை அதிகம் என்று சொல்லியுள்ளார்கள். இந்த கோடை இடியும் என்று சொல்லியது அக்னி நட்சத்திர காலங்களில், அதாவது சித்திரையினுடைய கடைசி 8 நாள், வைகாசியினுடைய அடுத்த 16 நாள், இந்த காலகட்டத்தில் மாலை 3 மணி முதல் 6 மணிக்குள் மழை வருவதற்கான எந்தவித அறிகுறியும் இல்லாமல் வானம் இடித்தால் மழை பலமாக பெய்யும்.
இதை நிறைய முறை கவனித்திருக்கிறோம். ஆக கோடை இடியும் மாரி மின்னலும் மழை அதிகம் என்று சொல்லியுள்ளார்கள். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து மாரி இடியும் கோடை மின்னலும் மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். அடுத்து பொழுதுகால் மின்னல் விடியற்காலை மழை என்று சொல்லியுள்ளார்கள். அதாவது மாலை நேரத்தில், அதாவது சந்தியா வேளையில் பொழுது இறங்கும் அல்லது அஸ்தமிக்கும் முன் அரை மணி நேரம் பின் அரை மணி நேரம், இந்த நேரத்தில் மின்னல் மின்ன ஆரம்பித்தால் அடுத்த நாள் விடியற்காலை நல்ல மழை பெய்யும் என்று சொல்லியுள்ளார்கள். இதுவும் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. காலை மோடமும் கழுதை வாடையும் மாலை தென்றலும் மழையில்லை என்று சொல்லியுள்ளார்கள். அதிகாலையில் வானம் மப்பும் மந்தாரமாக இருப்பதும் கழுதையினுடைய வாசம் வருவதும் மாலை நேரத்தில் தென்றலும் வீசும் பட்சத்தில் இந்த மூன்று நிலைகளும் ஒருங்கே அமையும் பட்சத்தில் மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். அடிவானம் கற்கின் அப்போதே மழை என்று சொல்லியுள்ளார்கள். இது பருவகால மழை நடைமுறையில் நிறைய முறை ஒத்துப்போயிருக்கிறது. காலையிலிருந்து மாலை வரை அந்த மழை வருவதற்கான அறிகுறியே இல்லாமல் இருந்து திடீரென்று அடிவானம் கருப்பு மேகங்கள் சூழ கருக்க ஆரம்பித்தால் அடுத்து சில மணி நேரங்களில் நல்ல மழை, கனமழையை பார்த்திருக்கிறோம். அடுத்து ஆகாயம் மணற்கொளித்திருந்தால் அப்போதே மழை என்று சொல்வார்கள். இதற்கு அந்த காலத்தில் நான் சிறியவனாக இருக்கும் பொழுது மேகம் குஞ்சு பொரித்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். அதாவது சின்ன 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 துகள்கள் போல ஒரு குறிப்பிட்ட அளவு வட்டத்திற்குள் அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவிற்குள் மேகங்கள் சிறிதாக சிறிதாக இருக்கும். அதை மணல் கொளித்திருந்தால் என்று சொல்லியிருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். எனது குடும்பத்தில் இருந்த மூத்தவர்கள் இது குஞ்சு பொரித்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். அடுத்து ஆடி கீழ்காற்றும் ஆவணி மேல்காற்றும் அடித்தால் சொப்பனத்திலும் மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். ஆடி மாதத்தில் கிழக்கு பக்கம் இருந்து காற்றும் ஆவணி மாதத்திலிருந்து மேற்கு பக்கம் இருந்து காற்றும் அடிக்கும் பட்சத்தில் சொப்பனத்திலும் மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். அதாவது கனவில் கூட மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். அடுத்து வாடைக்காற்று அடிக்க வந்தது மழையே என்று சொல்லியுள்ளார்கள். அதாவது புரட்டாசி மாதம் ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதத்தில் வடக்காற்று அடிக்கும் பட்சத்தில், அதாவது விசு விசு சென்று வாடைக்காற்று அடிக்கும் பட்சத்தில் உடனே மழை வரும் என்று சொல்லியுள்ளார்கள். அடுத்து அந்தி கிழக்கு அதிகாலை மேற்கு கொரடு போட்டால் வாரா மழை வரும் என்று சொல்லியுள்ளார்கள். அதாவது வானவில் போட்டால் மாலை நேரத்தில் கிழக்கு பகுதியும் அதிகாலை நேரத்தில் மேற்கு பகுதியும் வானவில் தோன்றினால் அடுத்த சில மணி நேரங்களில் மழை வரும். மேல்தலை வில்லு கீழ்த்தலை மழை, கீழ்த்தலை வில்லு மேல்தலை வெள்ளம் என்று சொல்லியுள்ளார்கள். அதாவது வானவில் ஒரு பக்கம் உயரமாகவும் ஒரு பக்கம் கீழாகவும் இருக்கும் பட்சத்தில் அது ஏற்ற இறக்கமான பலன்களை தந்திருக்கிறது, பலமான மழை வரும் என்று சொல்லியுள்ளார்கள். அடுத்தது ஆனி மாதம் கொரடுபட்டால் அடுத்த மாதம் மழை இல்லை. ஆனி மாதத்தில், அதாவது சூரியன் மிதுனத்தில் இருக்கும் காலத்தில் வானவில் தோன்றினால் அடுத்த 6 மாதத்திற்கு மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். காலை செவ்வானம் கடுகமழை, அந்தி செவ்வானம் அப்போதைய மழை. வானம் சிவந்திருக்கும் பட்சத்தில் அதிகாலை நேரத்தில் சிவந்திருந்தால் சின்ன சின்ன தூறல்களாக விழும். மாலை நேரத்தில் வானம் சிவந்திருந்தால் பலமான மழை பெய்கிறது என்று சொல்லியுள்ளார்கள். இதையும் நடைமுறையில் நிறைய முறை பார்த்திருக்கிறோம், அப்படி அமைந்திருக்கிறது. வானம் அதிர்ந்தால் மழை. ஆடி அமாவாசை மழை பெய்தால் அடுத்த அமாவாசை வரை மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். ஆணி குமரினால் 60 நாளுக்கு மழை இல்லை. அஸ்வினி கார்த்திகையில் இடி இடித்தால் 6 கார்த்திகைக்கு மழை இல்லை. அசுபதி நட்சத்திரத்திலேயும் கார்த்திகை நட்சத்திரத்திலேயும் இடி இருக்கும் பட்சத்தில் அடுத்த 6 மாதத்திற்கு மழை இல்லை என்று சொல்லியுள்ளார்கள். துலாத்தில் வெள்ளி உலாத்தில் பெய்யும் மழை, பரணிமலை தரணியெல்லாம் பெய்யும். அகல்வட்டம் பகல் மழை, வடக்கே கருத்தால் மழை வரும். ஆடி ஆவணி கீழ்காற்றும் ஐப்பசி மேல்காற்றும் அடித்தால் மழை இல்லை. விசாகத்தில் மழை பெய்யின் பயிர்களுக்கு நல்லது. கன்னி செவ்வாய் கடலும் வற்றும். சந்திரனை சுற்றி சிகப்பு வளையம் காணப்பட்டால் மழை வரும். வடகிழக்கில் மின்னல் அடித்தால் மழை வரும். சந்திரன் களங்கமுடன் காணப்பட்டால் மழை வரும். இப்படி எண்ணற்ற விதத்தில் மழை வரும் காலத்தை எந்தவித சாஸ்திர சம்பிரதாயமும் இல்லாமல், மற்ற ஒருவனுடைய உதவியும் இல்லாமல், அறிவியலினுடைய அருகாமையையும் இல்லாமல் ஒரு மனிதன் அன்று அன்று நடக்கும் நிகழ்வுகள், பஞ்சபூதங்களில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கம், பஞ்சபூதங்களுக்கும் திசைகளுக்கும் உரிய தொடர்பு, பஞ்சபூதங்கள், திசைகள் மற்றும் கிழமைக்கு உள்ள தொடர்பு, இந்த மூன்றையும் வைத்து எண்ணற்ற விஷயங்களை மனிதர்கள் அடையாளம் காட்டி சென்றுள்ளார்கள். ஆனால் இன்று இதையெல்லாம் பார்க்க நமக்கும் நேரமில்லை, நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் நேரமில்லை. மழை வருமா வராதா என்று பார்க்கும் பொழுது உடனே இணையத்தில் தேடி பார்க்கிறோம் அல்லது தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை தேடி அலைகிறோம். எப்படி இருந்த மக்கள் இப்படி ஆனோம் பாருங்கள் நண்பர்களே. இன்னும் இந்த மாதிரி பதிவுகளையே சில நேரத்தில் சங்கடமாக கருதும் நண்பர்களும் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களெல்லாம் முழுமையாக கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, பணம் என்ற இந்த ஐந்தின் பின்னாடி வேகமாக பயணிக்கிறார்கள். இவர்கள் பயணம் முடிந்து நின்று திரும்பி பார்க்கும் பொழுது எல்லாமே இருக்கும், வாழ்க்கையை அனுபவிக்க ஆயுள் இருக்காது என்பது சற்று கசப்பான அனுபவம் கூடிய உண்மை. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவு நட்சத்திர காரகத்துவங்கள் என்ற வரிசையில் விடுபட்ட இடத்திலிருந்து தொடருவோம் நண்பர்களே. அடுத்து நட்சத்திர காரகத்துவங்கள் முடித்து கனவுகள் சார்ந்த பலன்கள். இதோடு ஒவ்வொரு பதிவுகளிலேயும் இன்று ஒரு மருத்துவம் என்ற குறிப்பில் சின்ன சின்ன தகவல்களும் நாளை முதல் உங்களுக்காக காத்திருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னை தொடர்பு கொள்ள 9788972999 97913999649 என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.